ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக விவசாயிகளுக்கு வட்டியில்லா பயிர்க்கடன் மூணு லட்சம் வழங்குவது குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கப்படுறோம். இதுவும் பார்த்திங்கன்னா விண்ணப்பித்த அன்றே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் மிக முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கொடுத்தா போதும், அதை வைத்தே நீங்கள் இந்த பயிர்க்கடனை வாங்கிக் கொள்ள முடியும். தமிழக அரசு விவசாயிகளுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கிட்டு வர்றாங்க. அந்த வகையில் பயிர்க்கடன் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தோட்டத்தில் என்ன பயிர் பண்ணுறீங்களோ அதை வைத்து பயிர்க்கடன் வாங்க முடியும். ப்ளஸ் வந்து நிலத்தில் ஏதாவது மராமத்து பணிகள் செய்கிறீங்க அப்படின்னாலும் அதை வைத்தும் நீங்கள் பயிர்க்கடனை வாங்கி கொள்ள முடியும். முன்னாடி பயிர்க்கடன் வாங்குவதற்கு பார்த்திங்கன்னா ஒரு வார காலம் வரைக்கும் டைம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த அலைச்சல் த காலதாமதத்தை தவிர்க்க பார்த்திங்கன்னா விண்ணப்பித்த அன்றே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வெப்சைட்டையும் ஓப்பன் பண்ணி வச்சாங்க. முதல் முறையாக விழுப்புரத்தில் இதை ஸ்டார்ட் பண்ணப்பட்டு தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் அனைத்து பகுதிகளுக்குமே இது தொடங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அன்றைக்கி எல்லா டாக்குமெண்ட்ஸும் வெரிஃபை பண்ணிட்டு அன்றைக்கே உங்களுக்கு இந்த அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க. அதே போல் உங்களுக்கு பட்டா, சிட்டா, ஆதார், ரேஷன் கார்டு போன்ற பேசிக்கான டாக்குமெண்ட்ஸ் மட்டும் இருந்தால் போதும். இதை வைத்தே நீங்கள் இந்த பயிர்க்கடனை வாங்கிக் கொள்ள முடியும்.